அது ஏன் அப்படிலாம் யாரையுமே நான் கூப்பிட மாட்டேன். ஏன் அப்படின்னா சில பேருக்கு மட்டும்தான் கூப்பிடுவேன். அது கூப்பிட்டேன்னா அவனை நான் ரொம்ப நெருக்கமாக வச்சுருக்கேன்னு அர்த்தம். அவங்கள்ட்ட எல்லா கோபத்தையும் காமிப்பேன், எதா உதாசீனப்படுத்துவேன், எல்லாம் செய்வேன். ஏன்னா தம்பிகள் அப்படிதான் இருப்பாங்க. அந்த மாதிரி நான் ட்ரைனிங் படிக்கிற காலத்துலேருந்து அக்கா எனக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி தெரியும்னா அவங்களோட பேசி பழகினதில்லை. அவங்க அப்பா எனக்கு தெரியும் நல்லா, ஐபி அப்படிம்பாங்க. டீச்சர் வாசிக்கும் பொழுது விபி நாங்கள் ஐபி அப்படிம்பாங்க, ஐ பழனியப்பன். அவர் பார்த்தீங்கன்னா என்னைய மகன் தான் கூப்பிடுவார். அந்த அளவுக்கு அந்த அந்த ஆரம்பத்துலேருந்தே என்னமோ அப்படி இது. அக்கா வந்து சொல்லப்போனால் அவங்க ரொம்ப இதாக அந்த ஒரு மாதிரி ஃபேன்சியாக இருப்பாங்க, ஃபேண்டஸியாக இருப்பாங்க. அந்த ட்ரெஸ்ஸிங் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும். ரொம்ப நாலேஜானவங்க, அவங்க நல்லா படித்தவங்க, நல்லா நாலேஜானவங்க. ஆனால் அவங்க ஆஃப்டர் மேரேஜ் அப்பாயின்மெண்ட் லேட் ஆகி வந்த பின்னாடி அவங்க கொஞ்சம் அதில் உடல்நலக்குறைவு வேறு, அதனால சரியான முறையில் அவங்களால வேலை பார்க்க முடியல. ஆனால் கொடுக்குற வேலையை ஒரு சிறப்பாக செய்யணுங்கிற ஒரு நோக்கத்தில் செய்யக்கூடிய விஷயங்களே பெரிய விஷயம்தான். அந்த இதை அவங்க தொடர்ச்சியாக பண்ணாங்க அந்த பள்ளியில். அவங்களுக்கு கூட படித்து அவங்களோட வேலை பார்த்து அவங்களுக்கே தலைமை ஆசிரியராகவும் இருந்திருக்கேன். அது எனக்கு அந்த பள்ளிக்கூடத்தில் எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய பேர். இன்னொன்று வந்து என்னென்னா, சங்கம் வித்தியாசம் அப்படி இப்படின்லாம் இருக்கும் நிறையா, அது அவங்கள்ட்டையும் இருந்தது. அந்த நேரத்தில் அவங்கள்ட்ட நான் கோவிப்பேன். அதே மாதிரி அவங்களும் வந்து என்னென்னா அடுத்த செகண்டு அதை விட்டுட்டு மறுபடியும் என்கிட்ட ஏதாவது ஃபோன் பண்ணி கேட்பாங்க. ஏன் அப்படின்னா தம்பி ஏன் தம்பி அப்படின்னு சண்டை உரிமையாக சண்டை போடக்கூடிய சகோதரிகளில் சுசீலா ஆசிரியரும் ஒருத்தவங்க. அக்கா வந்து எனக்கு என்னென்னா என்னுடைய ட்ரைனிங் மெட்டில் இருக்கிறதுல கொஞ்சம் ஒர்க் பண்ணக்கூடிய இதில் இருக்காங்க, சில பேர் இருக்காங்க. பட் ஆனால் அது ஆர்வமாக செய்யணுங்கிற ஒரு நோக்கத்தில் இருந்த ஆசிரியை அவங்களுக்கு உடல்நலக்குறைவு. அவங்க ஃபஸ்ட்டு எங்கள் இதில் இப்போ ரெண்டு மூணு பேர் ரிட்டையர் ஆகிட்டாங்க. ஒரு போன மாதம் ஒரு எங்களோட படித்த ஒரு சகோதரி இறந்துட்டாங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்க திடீர்னு ஏதோ சரியில்லை இறந்துட்டாங்க மாரம்பாடியில். அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே நம்ம ரொம்ப நெருங்கி தொடர்பே இருக்கக்கூடிய ஒரு சூழலாக இருந்தது. ஆனால் அக்காவுக்கு வந்து இந்த உடல்நலக்குறைவு என்பது அவங்க அவங்களுடைய அசால்ட்னால இது கொஞ்சம் இவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க சொன்னாங்க, நான் அப்படி விருப்ப ஓய்வு கொடுக்குறேன், விருப்ப ஓய்வு கொடுக்கறது சரியா தம்பி சொல்லியா, அக்கா எடுத்த முடிவு சரியா அப்படின்னு. நம்ம நான் மிகச்சரியன்னு சொன்னேன். ஏன்னா அவங்க அதுக்கு முன்னாடி சொன்ன வார்த்தை வந்து இந்த ஒரு ஆறு மாத காலமாக நான் வந்து ஒழுங்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு, ஏன்னா ஸ்கூலுக்கு வந்துட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கப்ப அங்கே இருந்தது நல்லா இருந்தது, அதனால இப்போ நான் நல்லா இருக்கேன் தம்பி, இப்போ நான் கண்டினியூ பண்ணவான்னாங்க. இந்த காசு பணம் பதவி மற்ற விஷயங்கள் எதுவுமே சுசீலாவை தராது.
சுசீலா தான் சுசீலாவை தர முடியும். சுசீலா அவங்களுக்கு வந்து உடல்நலம் நல்லா இருந்தால் அதுதான் போதும். குழந்தைகளுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள், அந்த வருமானங்கள் கொடுத்துருக்காங்க. இவங்களை ஸ்பெண்ட் பண்ணணுங்கிற அவசியம் அவங்களுக்கு இல்லை. அவங்க அப்பாவுடைய இதோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேண்டியதை விட்டு தான் சென்றிருக்காங்க. இருந்தாலும் அந்த பணங்கிறது பெரிய விஷயம் இல்லை. அவங்க கூட இருந்து தன்னுடைய மகன், மகள் மற்றும் பேர குழந்தைகளோட அடுத்ததாக இருக்கக்கூடிய எங்களை மாதிரி ஆட்களை அவங்க அடிக்கடி தொடர்பு கொண்டு பேசி ஒரு நினைவு நினைவு பேசிக்கிறதுங்கிறது தான் பெரிய விஷயம் வழியாக மற்ற விஷயங்கள் எதுவுமே இல்லை. அந்த வகையில் அக்கா இன்னும் பல்லாண்டு நல்லபடியாக உடல்நலத்தோடு வாழணும். அது எங்களை மாதிரி இருக்கக்கூடிய எங்களுக்கும் மட்டும் இல்லை, காலம் நிச்சயமாக உதவும். அவங்க நீண்ட நெடிய ஒரு நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்வாங்க. அதற்கு குழந்தைங்க வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக நல்லா பாச பாசமான குழந்தைகள். அதனால் அவங்க நல்லா இருக்கணும். அக்கா இருக்க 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 இருக்க
தியாகராசன் நல்லா இருயா. நீ இல்லைன்னு எனக்கு வருத்தம் ரொம்ப.
நான் எப்படிக்கா வராம போவேனா?
அது ஏஓமா கூட கேட்டாங்க என் பள்ளிக்கூடத்துல கடைசியா, நீங்க எல்லாம் லீடரு, யசோதா அவங்க எல்லாம் வந்தாங்களா, என்ன உங்க லீடர் வரல, உங்களுக்கு யார் லீடர் அப்படின்னாங்க.
இல்லைக்கா, நான் வரல வரல.
நாங்க ஆல்வேஸ் எல்லாருமே லீடர், நாங்க போட்டி ஓட்டுக்கிட்டு பாடம் எடுப்போம் அப்படின்னு சொன்னேன்.
சரி, இல்லைக்கா, நான் டைம் இல்லைக்கா, எனக்கு கிளம்ப அவங்க பதினோரு மணி நாங்கள் ஒரு மணி ஆக்கிட்டாங்க.
போட்டி ஓட்டுக்கிட்டு தானே நம்மெல்லாம் எடுப்போம். ஆமா, யசோதா சொல்ல. ஆ ஆமா ஆ அதனால சுசீலா டீச்சர் வந்து பிள்ளைங்களாம் டியூஷன் எடுக்கிறதுனால எடுப்பேன்.
அதனால எனக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. நான் இந்த ஸ்கூலில் வச்சு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியல.
ஆ ஆ ஆ சரி.
டீச்சர் பண்ணியிருக்காங்க, அவங்க ஒர்க் பண்ண மாதிரி.
ஆ ஆமா ஆமா ஆ சரி, கண்டிப்பா.
நான் கூட படித்து சகோதரன், அதனால தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஒரு பாராட்டுலாம் நான் கட்டாயமாக வைப்பேன். அது சரி, நீங்கள் வரணும்.
நீ இல்லைன்னா நீ நீ வேணும்.
சரிக்கா.
நீ அக்கா, நான் வந்து அக்கா, நீ என்னுடைய தம்பி.
ஆ சரிக்கா,
உன்கிட்ட நீ நீ என்னை எப்படி வேணாலும் திட்டலாம், நான் தப்பு பண்ணனா திட்டலாம், வைக்கலாம்.
சரி.
ஏன்னா இன்னைக்குன்னு மட்டும் இல்லை தம்பி, அந்த பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கையில கூட உன நீ மறந்துட்டியா என்னமோ தெரியல, பட் நான் வந்து ஞாபகம் வச்சிருக்கேன்.
இருக்கு.
அங்கே கடை வீதியில பார்த்தா பிள்ளைங்கெல்லாம் குட்டி குட்டி பிள்ளைங்களா இருக்கு, நான் பிள்ளைங்களெல்லாம் பார்க்க போவேன். அப்ப நீங்க சரிக்கா பிள்ளைய பார்த்துக்கலாம், ரெண்டு பிள்ளைங்களையுமே தெரியும். அவங்க அவங்க ரெண்டுமே மாமா நான்.
அதான் தாய் மாமன் நான் தானேக்கா,
ஆமா தாய் மாமா. அதனால என்ன நீ இல்லை நீ இல்லைன்னா எனக்கு உன் மனசு வலிக்கும், எப்பயுமே வலிக்கும்.
தம்பிக்கு பின்னாடி நான் தானேக்கா. இல்லைக்கா, நீங்கள் ஆமாம், நான் இருப்பேன்க்கா, எப்பயும் இருப்பேன்.
நான் நான் ஏதாவது என்னன்னா என்னுடைய அசால்ட்டுனால சொல்லாம விட்டா தானே ஒழிய, நீ ஒரு அண்ணன் இல்லை.
இல்லைக்கா, உண்மை. பா பால் காய்ச்சதுக்கு அப்போதான் சொன்னீங்க, கூப்பிட்டு திட்டினேன்.
ஆமா
உனக்கெல்லாம் இப்போ சொந்தக்காரங்க பெரிய ஆள் ஆயிடுச்சாங்கன்னு சொன்னா எல்லா வார்த்தையும் நான் ஞாபகத்தில் வச்சிருப்பேன்.
ஆ ஆமா நான் எல்லாம் கண்டிப்பா.
நான் பேசுறது எப்படியோ அதே மாதிரி வச்சிருப்பேன், ஞாபகம் வச்சிருப்பேன்.
ஆமா ஆமா நீங்க.